வணக்கம். இன்றைக்கி தஞ்சாவூர் பாரம்பரிய உரப்படை எப்படி செய்யணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அந்த உரப்படைக்கு நல்லா ஒரு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரால் அளக்குறீங்களோ அதே டம்ளரை அளவையே வச்சுக்கிட்டு பருப்பெல்லாம் அளந்துக்கணும். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இட்லி அரிசி மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடை நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ இந்த அரிசியை நல்லா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதே டம்ளரில் பருப்பு நம்ம ஊற போட போகிறோம். பருப்பு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது 3 பருப்பும் தான் இன்றைக்கி நான் ஊற போட போகிறேன். கடலைப்பருப்பு இந்த டம்ளரால் ஒரு அரை டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளருக்கு குறைச்சலாகவே உளுந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை உளுத்தம்பருப்பு தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு உளுத்தம்பருப்பு இருந்தால் தோலோடு போடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டால் போதும், நிறைய உளுத்தம்பருப்பு தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். பருப்பு மட்டும் துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் அரை அரை டம்ளர் போட்டுக்கோங்க. இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிங்கனாலே போதும். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவி சுத்தமாக ஊற வச்சுருங்க. இந்த பருப்புங்களை நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. அரிசியும் நல்லா கழுவி சுத்தமாக ஊற வச்சுருங்க. எல்லாத்தையும் கழுவிட்டு 1.5-2 மணி நேரத்துக்கிட்ட இந்த பருப்பெல்லாம் ஊறணும். அப்போ தான் பருப்பெல்லாம் நல்லா சாஃப்டாக ஊறி நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஊற போட்டுட்டு இந்த அரிசியோட ஒரு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஊற போட்டுக்கணும். மிளகா ஊற போட்டோம்னா தான் அரிசியோடு சேர்ந்து நல்லா மெசஞ்சு வரும். அதனால் நான் ஒரு இன்றைக்கி 7 மிளகா கிட்ட நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுலேயே மிளகாவோட காம்பு எடுக்காமல் ஊற போட்டுட்டேன். மிளகா அப்போ தான் மெசையும். நீங்கள் ஊற போட மறந்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மிக்சியில் விட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போட்டுருங்க, அரிசியோடு சேர்ந்து மெசையும். இது நல்லா தண்ணியில் ஊறிடுச்சுன்னா அரிசியோடு நல்லா சேர்ந்து மெசையும். உரப்படைக்கு காரம் அதிகமாக தான் போடுவாங்க தஞ்சாவூர் சைட்லாம். நான் கொஞ்சம் காரம் குறைச்சலாக போட்டிருக்கேன். தஞ்சாவூரில் உரப்படைங்கிறதே அந்த நல்லா உரப்பாக இருக்கிறதுக்காக தான். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா 1.5-2 மணி நேரத்துக்கிட்ட ஊறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். ஏன்னா ரெண்டும் வெவ்வேறு பதத்தில் ஒன்றா போட்டோம்னா பருப்பு சீக்கிரம் மெசஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு அரிசியை போட்டு ரவா பதத்தில் அரைச்சிக்கணும். கல்லில் நல்லா அரிசியை எடுத்து போட்டுருங்க. அரிசியை போட்டு அதிலேயே தேவையான அளவு உப்பு, அந்த மிளகா போட்டுட்டோம்னா அது நல்ல ஒரு ரவா பதம் வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சிக்கிட்டு அதிலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போடும்போது அடையோட கலர் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி ஒரு ரவா பதம் வரணும். மாவை எடுத்து ரொம்ப நைஸாக ஓட விட்டுட்டிங்கன்னா அடை நல்லா இருக்காது. ரவா அடை மட்டும் எப்பயுமே.
இப்போ அரிசி ஓரளவுக்கு ரவா பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம பருப்பு எல்லாத்தையும் போட்டுருவோம்.
பருப்பு இப்போ வந்து அந்த பருப்பெல்லாம் எடுத்து நல்லா ஊறி நல்லா தண்ணியை வடிய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எடுத்து பருப்பை போட்டு விட்ருவோம். பருப்பு போட்டு பருப்பு நல்லா மெசஞ்சு வரணும். ரொம்ப நைஸாக பருப்பு மெசஞ்சிடக்கூடாது. ஒரு அளவுக்கு அதுவும் அந்த அரிசி முக்கால் ரவா பதம் இருக்கும்போதே போடும்போது இந்த அரிசியும் நல்லா மெசஞ்சு வந்திருக்கும். அதோடு இந்த பருப்பையும் போடும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இது மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். கரெக்டாக இது மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் அடை சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா சோம்பு போடணும். ஆரம்பத்திலேயே சோம்பு போட்டு அரைச்சிட்டோம்னா சோம்பு நல்லா மசிஞ்சிரும். அதனால் சோம்பு லாஸ்ட்டாக கொரகரன்னு ஒன்று ரெண்டுமா உடப்பட்டு இருந்தால் தான் நல்லா அடைக்கி வாசமாக இருக்கும். அதனால் கடைசியாக போட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அள்ளிட வேண்டியதுதான். இல்லாட்டினா அப்படி நீங்கள் போட மறந்துட்டிங்கன்னா மாவெல்லாம் அள்ளின பிறகு சோம்பை நல்லா நுணுக்கி கொரகொரப்பாக நுணுக்கி அள்ளி போட்டுக்குங்க. இப்போ சோம்பை போட்டு 2 சுற்று சுற்றிட்டேன். சோம்போட வாசம் நல்லாயிருக்கும் லாஸ்ட்டாக போடும்போது தான். ஆரம்பத்திலே போட்டு அரைச்சிடக்கூடாது. இப்போ மாவெல்லாம் அள்ளி வச்சாச்சு. அள்ளிட்டு உங்களுக்கு தேவையான மாவை மட்டும் பாத்திரத்தில் எடுத்துக்கங்க. மிச்ச மாவை எடுத்து வச்சிட்டிங்கன்னா மறுநாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மாவை போட்டுட்டு இதில் பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு வாயில் தட்டுப்படுது சாப்பிடாதுன்னா இஞ்சை போட்டு இதில் அரைச்சிருங்க. அந்த மிளகா சோம்பு போடும்போது இஞ்சை போட்டு அரைச்சிடலாம். நான் இஞ்சை பொடியாக இதில் நைஸாக நறுக்கி போட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் இந்த அடைக்கு சின்ன வெங்காயம் தான் தஞ்சாவூர் சைடு போடுவோம். நான் சின்னதும் பெருசும் கலந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கணும். இதோட முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சீசனில் காய்க்கிற காய்ங்க சொரைக்காய், பரங்கி பிஞ்சு நல்லா பூ பிஞ்சாக இருக்கணும். பரங்கிக்காய் பிஞ்சு இல்லைன்னா மரவள்ளி கிழங்கு இதுகளை திருவி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறியும் நம்ம உடம்புக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். சொரைக்காய், பரங்கி பிஞ்சு, மரவள்ளி கிழங்கு சீவனது எல்லாத்தையும் சீவி கொட்டி இதோட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஏன்னா நிறைய பருப்பு வகைங்க சேர்த்துருக்கோம், கேஸ் பிடிக்கும். அதனால பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். போட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். இந்த டைமில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு வேணும்னா தூள் உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். காய்கறிங்க எல்லாத்தையும் போடும்போது தஞ்சாவூர் உரப்படியில் இந்த மாதிரி காய்கறிங்க சேர்ப்பாங்க. இப்போ எல்லோரும் கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு இது மாதிரி சேர்க்குறாங்க. அது மாதிரி சேர்த்தோம்னா உரப்படையோட டேஸ்ட்டு மாறிடும். இது மாதிரி இந்த காய்கறிங்க இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் இந்த காய்கறிகள்லாம் இல்லை, அதனால் அதெல்லாம் சேர்க்காம வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி இது மாதிரி சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு ரொம்ப திக்காக இருக்குது, தள தளன்னு வச்சுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு அடை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கையால் எடுத்து வச்சு தட்டுறீங்கன்னா இது எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா உருட்டி வச்சு தட்டிடலாம். நான் கரண்டியால் எடுத்து அப்படியே எண்ணெய் சட்டியில் ஊற்ற போகிறேன். இந்த அடை இரும்பு எண்ணெய் சட்டி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் ஊற்றலாம், இல்லை தோசைக்கல்லையும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இரும்பு எண்ணெய் சட்டிலையும் எப்படி ஊற்றுறது, தோசைக்கல்லையும் எப்படி ஊற்றுறதுங்கிற பார்க்கலாம். இந்த பக்குவத்தில் மாவு இருக்கணும். இதை அப்படியே எடுத்து ஒரு கரண்டி கரெக்டாக ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் சட்டியில் சுற்றியில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இதில் கரெக்டாக ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே மாவு நல்லா வெந்து வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் திக்காக மாவு எடுத்து ஒரு கரண்டி அப்படியே ஊற்றி விடுங்க. இப்போ எண்ணெய் சட்டியில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ மாவை எடுத்து தளதளன்னு கலந்து வச்சுருக்க மாவை எடுத்து அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். எண்ணெய் சட்டியில் ஊற்றி இன்னும் கொஞ்சோண்டு மாவு சேர்த்து ஊற்றி அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா இடமும் சுற்றி வந்துடும். இதை நல்லா சிம்மில் போட்டு மொறு மொறு மொறுன்னு ஊற்றி வேக வச்சு எடுக்க வேண்டியதான். நடுவுலலாம் லைட்டாக தோசை திருப்பியை வச்சு இப்படி ஓட்டை போட்டு விட்டிங்கன்னா நடுவுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனோம்னா நடுவுலலாம் நல்லா வெந்து மொறு மொறுன்னு வரும். அது மாதிரி ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இது எண்ணெய் சட்டியில் வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம தோசைக்கல்லையும் எப்படி ஊற்றலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தோசைக்கல்லை ஒன்று அடுப்பில் போட்டுடணும். இது மாதிரி தோசை திருப்பியை வச்சு நடுவில் கேப் விட்டு விட்டிங்கன்னா அதில் எண்ணெய் ஊற்றி விட்டோம்னா நடுவுலையும் நல்லா வெந்துடும். உங்களுக்கு தோசை கரண்டியில் திருப்பி போட முடியலைன்னா ஜாரணியை எடுத்துக்கோங்க. ஜாரணியை எடுத்து உள்ளார விட்டிங்கன்னா கரெக்டாக திருப்ப வந்துடும். அழகாக திருப்பி திருப்பி போட்டுடலாம். இந்த தோசை திருப்பினா கூட லைட்டாக வழுக்கிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வரும். ஆனால் நல்லா வெந்துருச்சுன்னா டக்குன்னு திருப்புறத்துக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஜாரணியை எடுத்து டக்குன்னு அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா செவந்து வேகட்டும். செவந்து வெந்துட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் நான் தோசைக்கல்லை எப்படி ஊற்றணுங்கிறதையும் பார்க்கலாம். தோசைக்கல்லை அடுப்பில் போட்டு அது சூடாகணுன்னா அதுலேயும் எண்ணெயை ஊற்றி இது மாதிரியே அடைய நல்லா ஒரு 2 கரண்டி எடுத்து ஊற்றி லைட்டாக அப்படியே தடவி விட வேண்டியதுதான். அடைங்கிறது ரொம்ப நைஸாக ஊற்றினோம்னா தோசை மாதிரி ஆயிரும். இது உரப்படைங்கிறப்ப லைட்டாக மொத்தமாக தான் இருக்கும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாகும். உரப்படைக்கு எப்பயுமே எண்ணெய் அதிகமாகும். எண்ணெயை கொஞ்சம் சுற்றிலும் ஊற்றி விட்டுட்டு நடுவுலையும் கேப் விட்டு எண்ணெயை ஊற்றி விட்டு நல்லா மொறு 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 மொறுன்னு வேக வச்சு எடுக்கணும். எப்பயுமே அடை நல்லா செவந்து மொறு மொறுன்னு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அடை சாப்பிட்றதுக்கு. செவக்க விட்டு எடுக்கும்போது தான் டேஸ்ட்டே கொடுக்கும். அடை வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல ஒரு வாசமாக இருக்கும். தஞ்சாவூர் சைடு இந்த உரப்படையை அடிக்கடி எல்லாரும் செய்வாங்க. இதில் காலையிலையும் செஞ்சுக்கலாம், மத்தியான டைமில் ஈவினிங் டைம்லேயும் செய்யலாம், நைட்டுக்கும் செய்யலாம். எந்த டைமில் வேணாலும் இந்த உரப்படை செஞ்சு கொடுக்கலாம். எல்லா நேரத்துக்கான நல்ல டிஃபன் ஐட்டம். நம்ம பிள்ளைங்கள்லாம் இந்த டிஃபன் ஐட்டத்தை மறந்து போயிருப்பாங்க. இது நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த உரப்படைங்கிறத அடிக்கடி செய்வோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த உரப்படையை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எல்லா வகையான பருப்புகளும் சேரும். அப்போ அதுகளுக்கு ஹெல்த்தியாகவும் கிடைக்கும். இந்த உரப்படைக்கு நம்ம வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். ஆனால் தஞ்சாவூர் சைடு அதிகமாக நாட்டு சர்க்கரையும் வெண்ணெயும் வச்சு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலே இப்போ வெண்ணெயை வச்சிட்டோம்னா வெண்ணெயை வச்சு தொட்டு சாப்பிடும்போது சர்க்கரையோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடை எவ்வளோ நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த அடை சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி ஆனால் நல்லா பொறுமையாக வேக விட்டு எடுக்கணும். அடையை அவசர அவசரமாக வேக வச்சு எடுத்துடக்கூடாது. பொறுமையாக வேக விட்டிங்கன்னா தான் அடை நல்லா செவந்து மொறு மொறு மொறுன்னு வரும். இந்த அடையை வெல்லத்தோட இன்றைக்கி நாங்கள் வெண்ணெயோட நாட்டு சர்க்கரையோடு வச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த அடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி.